உலகம் உறவுகளுக்கு வணக்கம். ranil wickremesinghe அவர்கள் அண்மையில் ஒரு இடத்தில் தெரிவித்திருந்தார், தான் சிங்களவர்களை தமிழ் கற்க சொல்லி இருக்கின்றேன், 1000 கோடியை எடுத்து வையுங்கள், இன்னும் திரைப்படம் வெளியாகவே இல்லை, the greatest of all time சொல்வது என்ன?
Just Sinhala and Tamil both. I tell some of my Sinhala friends, learn Tamil. Why? Because Tamil Nadu will have a $1 trillion economy. So outside Tamil Nadu, the only people who can speak Tamil and work are Sri Lankans. Even the guys in Uttar Pradesh or Bihar can't do it. So this is the time to go and earn some money there, which is the easiest. So in that thing, one of the major issues we have is to do away with the discrimination, which we are taking steps. Other is also to develop all areas. When I became a minister, I think next to Colombo, Jaffna and Galle and Kandy were the three big cities. Now if I can say, Galle and Kandy are there, but not Jaffna. The war is over. We have to develop. We have to go ahead. The other day I met with the former provincial council.
தன்னுடைய நண்பர்களுக்கும் தமிழை கற்க சொல்கிறேன். ஏனென்று சொன்னால் தமிழர்கள் மத்தியில் வியாபாரம் பெரிதாக இருக்கின்றது. அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகமெல்லாம் தமிழர்கள் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழை நீங்கள் கற்றீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கான வியாபாரத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று ranil wickremesinghe அவர்கள் சொல்லியிருந்தார். இதற்கான காரணம் சமூக வலைத்தளங்களிலும் சினிமாவிலும் கோடிகளை உழைக்கும் வாய்ப்பு தமிழர்கள் மத்தியில் இருக்கின்றது. அதனால் தமிழை கற்றுக்கொள்ளுங்கள் என்று ranil wickremesinghe அவர்கள் சொல்லியிருந்தார். இப்பொழுது goat திரைப்படத்தை பற்றி சொல்ல வந்துவிட்டு இதை பற்றி ஏன் சொல்லுகின்றீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். ஏனென்று சொன்னால் goat திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி 24 மணித்தியாலத்திற்கு உள்ளேயே 20 மில்லியனுக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் யூடியூப்பில் மட்டும் பார்த்திருக்கின்றார்கள் என்று செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பாக படக்குழுவினரிடம் கேட்ட பொழுது 1000 கோடியை எடுத்து வையுங்கள், படம் வெளியாகும் முன்னரே லாபத்தை தந்திருக்கிறது என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ட்ரெய்லரின் விமர்சனங்கள் ஆரோக்கியமானதாக இருக்கின்றது. அனைவரும் வரவேற்றிருக்கின்றார்கள். அஜித் ரசிகர்கள் கூட பாராட்டி இருக்கின்றார்கள். அஜித்தே வாழ்த்துக்களை தெரிவித்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் மங்காத்தா திரைப்பட தயாரிப்பாளர் தான் goat திரைப்படத்திற்கும் தயாரிப்பாளர். அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த படத்தை பற்றி நாங்கள் ஒன்றும் புதிதாக சொல்வதற்கு இல்லை என்று சொன்னால் அனைவருமே பேசிவிட்டார்கள். நாங்கள் பேச வந்த விடயம் என்னவென்று சொன்னால் 20 மில்லியனுக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் யூடியூப் தளத்தில் மட்டும் பார்த்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அதுவும் 24 மணித்தியாலத்திற்குள் என்று சொன்னால், படம் வெளியாகும் முன்னரே லாபம் ஈட்டி இருக்கிறது என்று சொன்னால், அங்கே திரைத்துறையில் உழைப்பதற்கான வாய்ப்பு எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை கணித்து ranil wickremesinghe அவர்கள் பெரும்பான்மை இனத்தவருக்கே எங்களுடைய மொழியை கற்றுக்கொள்ள சொல்லி இருக்கின்றார், தமிழ் மொழியை கற்றுக்கொள்ள சொல்லி இருக்கின்றார் என்பதற்கான காரணம், அதற்கான உதாரணம் goat திரைப்படத்தின் ட்ரெய்லர் சொல்லி இருக்கின்றது. அது தவிர சந்நிதியில் நல்லூரில் முருகன் திருவிழா கோலம் கொண்டிருக்க மருதமலை மாமணியே முருகையா என்று சொல்லி தமிழ் கடவுளை விஜய் அவர்கள் அழைத்திருக்கின்றார், தமிழ் கடவுளை விஜய் அவர்கள் நினைவுபடுத்தி இருக்கின்றார் என்பதை அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ட்ரெய்லர் காட்சிகளில் விஜயின் பல திரைப்படங்கள் நினைவுபடுத்தப்படுகின்றது. ஒரே காட்சியில் விஜயுடைய ஆரம்ப திரைப்படத்தில் இருந்து விஜயனுடைய இப்போதைய தோற்றம் வரை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். பலருடைய கருத்துக்கள் டொனி அவர்களும் இந்த திரைப்படத்தில் செல்வாக்கை செலுத்தலாம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அது தவிர AI தொழில்நுட்பத்தின் மூலம் விஜயகாந்த் அவர்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். AI தொழில்நுட்பத்தின் மூலம் பவதாரணி அவர்களை பாட வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு பல புதுமைகள் புகுத்தப்பட்டிருக்கும் திரைப்படமாக இருக்கின்றது. ஏற்கனவே பாடல்கள் வெளிவந்து அவ்வளவு பெரிதாக யுவன் சங்கர் ராஜா பாராட்டை பெறவில்லை. ஆனால் ட்ரெய்லர் வெளிவந்த பின்னர் பின்னணி இசைக்கு யுவன் சங்கர் ராஜாவை அனைவரும் பாராட்டுகின்றார்கள். ஒவ்வொரு காட்சிகளும் பேசி இருக்கின்றது, செதுக்கி இருக்கின்றார்கள், தொழில்நுட்பத்தை சரியாக கையாண்டிருக்கின்றார்கள். ட்ரெய்லர் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் விஜயுடைய அரசியல் பிரவேசத்திற்கான பல விடயங்களையும் விஜய் பேசியிருக்கின்றார். விஜய் பேசிய ஒவ்வொரு கட்டத்திலும் அரசியல் தான் பேசியிருக்கின்றார் என்றும் பலரும் கூறுகின்றார்கள். தன்னுடைய அரசியல் எதிரிகளுக்கும் பதிலை சொல்லி இருக்கின்றார். அண்ண வாரார் வழிவிடுங்க அப்படி என்று சொல்லித்தான் அந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறது. மருதமலை மாமணியே முருகையா என்று ட்ரெய்லர் நிறைவடைகின்றது. ஏன்னு சொன்னால் தமிழர்களுக்கே என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கின்றேன் என்று விஜய் சொல்லாமல் சொல்லி இருக்கின்றார். Do you think you can stop me, do you think you can stop me, no one can stop me என்றும் சொல்லி இருக்கின்றார் விஜய். இது இவ்வாறு இருக்க தனுஷ் நடித்த ராயன் திரைப்படம் வெளியாகி 155 கோடியை இதுவரையில் வசூலித்திருக்கின்றது. குறுகிய நாட்களுக்குள்ளேயே வசூலித்திருக்கின்றது. ஒரு திரைப்படம் வெளியாகும் முன்னரே லாபத்தை கொடுத்திருக்கின்றது. குறுகிய நாட்களுக்குள்ளேயே கோடிகளை ராயன் திரைப்படம் வசூலித்திருக்கின்றது. அதே போலதான் விக்ரம் நடித்த புதிய திரைப்படம் தங்காலன் வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு வரலாறுகளை எல்லாம் பேசும் அளவிற்கு சினிமா துறை இருக்கின்றது. ranil wickremesinghe அவர்கள் கூறிய கருத்து என்பது இங்கே முன்னிலைப்படுகிறது. ஏனென்று சொன்னால் மொழி என்பதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மொழியை கற்றுக்கொண்டால் எங்கே வணிகத்திற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றதோ அதற்கு தேவையான மொழியையும் அதற்கு தேவையான அறிவையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதில் எந்தவித தவறும் இல்லை என்பதே ranil wickremesinghe அவர்களுடைய கருத்தாக இருந்திருக்கின்றது. அந்த கருத்திற்கு உதாரணமாக goat திரைப்படம் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.